ஒழுக்கம் உடைமை பாகம் 1, குறள் எண் 131. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப் படும். குறள் விளக்கம்: ஒழுக்கமே எல்லோருக்கும் இவ்வுலகில் மேன்மையைத் தருவதாக அமைகிறது. அத்தகைய ஒழுக்கமே நம் உயிரை விடவும் சிறந்ததாக போற்றப்படுகிறது. குறள் எண் 132. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. குறள் விளக்கம்: ஒழுக்கத்தை வறுமையிலும் போற்றிக் காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றித் தெளிந்தாலும் கூட ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும். அதனை போற்றி காக்க வேண்டும். குறள் எண் 133. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குறள் விளக்கம்: ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். அத்தகைய ஒழுக்கம் தவறுவதால் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையை கொண்டு வந்து சேர்த்துவிடும். குறள் எண் 134. மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். குறள் விளக்கம்: கற்ற மறையின் பொருளை மறந்தாலும் கூட மீண்டும் அதனை படித்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மறை ஓதுவோனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றிவிட்டால் கெட்டுப் போய்விடும். குறள் எண் 135. அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. குறள் விளக்கம்: பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு என்பது ஒருபோதும் இல்லை.